ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முடியாது என்றால் முடியாது. விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அமெரிக்காவின் ஓரிகான் என்ற மாநிலத்தில் ஆரோன் மெல்லிசா என்ற தம்பதியர் ஒரு பேக்கரி நடத்தி வந்தனர். அதன் பெயர் ஸ்வீட் கேக் பேக்கரி ஆகும். அவர்கள் அலங்காரமான திருமண கேக் செய்வதில் வல்லுநர்கள். எனவே அவர்களுக்கு ஏராளமான வாடிக்கையாளர்கள் இருந்தனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு நாள் இரண்டு பெண்கள் வந்து அவர்களது கடையில் ஒரு திருமண கேக் செய்யும்படி கேட்டுக்கொண்டனர். வழக்கம்போல் தம்பதியரின் பெயரை கேக் மீது பதிக்க பெயர்கள் கேட்டபோது அவர்களது பெயரையே கூறினர். அதாவது பெண்ணுக்கும் இன்னும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கிற ஒரே பால் திருமணம் ஆகும். ஆரோனும் மெல்லிசாவும் கிறிஸ்தவர்கள் என்பதினால் இப்படிப்பட்ட திருமணத்திற்கு நாங்கள் கேக் செய்து தர முடியாது என்று கூறிவிட்டனர். இது எங்கள் நம்பிக்கைக்கு விரோதமாக உள்ளது எனவும் மறுத்துவிட்டனர். அந்த இரு பெண்களும் அவர்களை இந்த பேக்கரி உரிமையாளர்கள் அவமானப்படுத்தி விட்டதாகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டதாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அமெரிக்க சட்டப்படி ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறது. எனவே இதை விசாரித்த நீதிபதி இந்த கிறிஸ்தவ தம்பதியர் கேக் செய்ய மறுத்ததால் ஓரின சேர்க்கை தம்பதியரிடம் பாகுபாடு காட்டியதாக கூறி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் டாலர் அபராதம் விதித்தனர். இதனால் பெரிய நஷ்டமடைந்த அவர்கள் வியாபாரத்தை மூட வேண்டியதாயிற்று. அப்பொழுது அவர்கள், நாங்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய எங்களை தத்தம் செய்துள்ளோம், அதற்காக என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை, தேவன் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளது, எங்களது விசுவாசம் அசையவில்லை என்று கூறினார்கள். இந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் கொண்டிருக்கும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக எப்பொழுதாவது முடியாது என்று சொல்லியிருக்கின்றீர்களா? அப்படி செய்ய முடியாது என்று மறுத்ததினால் என்ன நடந்துள்ளது? அல்லது இதிலெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சமரசம் செய்து விட்டீர்களா? முடியாது என்று நிமிர்ந்து நின்ற வாலிபர்கள் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவின் சரித்திரம் தானியேல் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினெட்டு வரை. இதனால் மாபெரும் அற்புதம் நடந்ததல்லவா? முடியாது என்று சொல்லி ஓடிப்போனவன் யோசேப்பு. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை. பண ஆசையை தவிர்த்த பேதுரு அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து இருபத்தி மூன்று வரை. முடியவே முடியாது என்று வந்த எல்லா சோதனைகளிலும் வெற்றி பெற்ற இயேசு. மத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை. இவரே நமக்கு சிறந்த முன்மாதிரி. எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தேவனுடைய கட்டளைகளை மீறும்படி நித்தம் நித்தம் அநேக சோதனைகள் நமக்கு வரலாம். தைரியமாக முடியாது என்று சொல்ல வேண்டும். முடியாது என்று சோதனைகளை வென்ற இயேசு நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.